ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் இந்த சட்னி செய்யலாம். அதுவும் 2 நிமிஷத்தில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு பன் தோசைக்காக தான் இந்த சட்னி செஞ்சேன். சும்மா அல்டிமேட்டாக இருந்தது, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நிச்சயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். அதனால் நான் வந்து லைட்டாக வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறீங்க அப்படின்னா நல்லா 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நான் லைட்டாக வறுத்துக்கிறேன். ஒரு 10-20 செகண்ட் தான் நான் வறுத்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலைன்றதுனால நான் 10-20 செகண்ட் வறுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் 3 பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புதினா இலை சேர்க்குறதா இருந்தாலும் 2 இலை சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். அதுவும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்னதாக புளி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி கருவேப்பிலையோட ஈரப்பதமெல்லாம் போய் மிளகாய் பூண்டு எல்லாமே ஈவனாக வதங்கி வரணும், அதாவது வறுத்து வரணும். அது வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. கருக விட்டுறாதீங்க முக்கியமாக, ஏன்னா எண்ணெய் இல்லாமல் செய்கிறோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வறுபட்டுருச்சு. கருவேப்பிலையெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வறுபட்டுருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இதை வறுத்துக்கணும். மிளகாயெல்லாம் கருகிடக்கூடாது, அப்புறம் டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது கூட நீங்கள் பொட்டுக்கடலை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போது ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கூடவோ குறைச்சோ எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சட்னி தேவைன்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் தேங்காய் தாராளமாக அதிகமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியாக அரைக்கக்கூடாது. அதே போல் மைல்டாக கோர்ஸாக அரைக்கணும், ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இது திக்காக அரைக்கணும். பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குதுன்னு. அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இதை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க குழந்தைங்க. மைல்டான காரம், மைல்டான புளிப்போடு வச்சு நீங்கள் இந்த சட்னி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அள்ளுங்க எல்லாத்துக்குமே. நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த சட்னியை தாளிக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் தாளிச்சுக்கலாம். அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.